நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஷார்ட் வீடியோ வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். எல்லாரும் பாருங்கள். அதில் உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். பொதுவாக நிறைய நண்பர்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் என்னுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ள நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் எல்லா நாளும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய மனமார்ந்த ஆசை. எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கான நாளுக்கு நம்ம போயிடலாமா? இன்றைக்கான நாள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள், பெருமாளுக்கும் உகந்த நாள். எல்லா ராசிக்காரர்களும் அனைத்து ராசிக்காரர்களும் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டால் அனைத்தும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்றைக்கு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இந்த நேரங்களில் நீங்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்யலாம். ஓகே, இன்றைக்கான நாளை பார்த்துடலாமா? முதல் பேட்ஸ்மேனாக இறங்கக்கூடியது எப்பவுமே மேஷ ராசி தான் முதல் ராசி. போங்க, ரெண்டு நாளாக லாபம், அப்புறம் நேற்று கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். இன்றைக்கி காத்தாலேருந்து பாருங்கள், உங்களுக்கு வரவு என்பது வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு சூப்பரான வரவு இருக்குது. வரவு என்பது பணம் மட்டும் கிடையாதுங்க, நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. வரவு பணம் மட்டும் வரவு கிடையாது, நல்ல உள்ளங்களை சேர்த்துவதும் வரவு தான். நல்ல நண்பரை சேர்த்தது, நல்ல உறவினர்களை சேர்த்தது, இதெல்லாமே சேர்ந்தது தான் வரவு. ஆகவே வரவு என்பது பணம் மட்டுமல்ல. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான வரவாக அற்புதமாக இருக்க போகுது. சூப்பரான நாள், பணம் உங்கள் கையில் புரளப்போகுது. ரிஷபராசி நண்பர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னோவேட்டிவாக திங்க திங்க் பண்ணக்கூடிய ஆட்கள். எப்போதுமே நானே பார்த்துருக்கேன், என்னோட நண்பர்கள் வட்டாரத்திலே ஆகட்டும் மற்றவர்கள் வட்டாரத்திலும் எல்லாரும் சொல்லுவாங்க, ரிஷபராசிக்காரர்கள் நாளைக்கு பாருங்கள் ஒரு இன்னோவேட்டிவான விஷயத்தை செஞ்சு எல்லாத்துக்கு முன்னாடி பேர் வாங்க போகிறாங்க. அற்புதமான நாள் உங்களுக்கான நாளாக இருக்க போகுது. மிதுன ராசி மிதுன ராசி நண்பர்களுக்கு எப்போவுமே ஒரு விஷயங்களில் வந்து அவங்க ஏதாவது தனித்துவமாக இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடியது அவர்களுக்கான குணாதிசயத்தில் ஒன்று. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப திறமையாக இருப்பாங்க. நானே ஷாக் ஆகிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த வார்த்தையை நான் கண்டிப்பாக நீங்கள் சொல்ல போகிறீங்க. உங்களோட திறமைகளால் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களோட மேலதிகாரியிடம் பாராட்டு பெறுவீர்கள். இல்லை கணவனோ மனைவியோ இருந்தீங்கன்னா கணவன் ம மனைவியை பாராட்டுவாங்க, மனைவி கணவனை பாராட்டுவாங்க. அற்புதமான நாள், உங்களோட திறமை வெளிப்படுத்துகின்ற சூப்பரான நாளுங்க. கடகராசி கடகராசி பார்த்தீங்கன்னா நாளைக்கு கொடுப்பதில் என்ன மிஞ்சிக்க ஆள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நாளைக்கு யார் எது கேட்டாலும் செய்யக்கூடிய அளவுக்கு அற்புதமான நாள். உதவின்னு கேட்டு கதவை தட்டிடக்கூடாதுங்க. எப்படா யாராவது தட்டினானா உதவி செய்ய தயார் அப்படிங்கிற மாதிரி எனி டைம் வெயிட்டிங் உதவி செய்யறதுக்காக. நாளைக்கு சூப்பராக உங்களோட பேர் பல பழக்க போகுது பாருங்கள். சிம்ம ராசி எப்போவுமே நான் சொல்லுவேன், எல்லா ஸ்பீடு பிரேக் வேணும், எல்லா இது வேணும்னு சொல்லுவேன். ஆனால் நாளைக்கு சிம்ம ராசிக்கு அவர்கள் செய்கின்ற அனைத்துமே நன்மை சுபமாக இருக்க போது, சூப்பராக இருக்க போது, உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே உங்களை பாராட்டும்படியாக நடந்து கொள்வார்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த காரியம் நான் நினச்சே பார்க்கலிங்க, சூப்பராக முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அது மாதிரி நாளைக்கு எல்லாமே நடக்க போகுது. கன்னி ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும், எப்போதும் நல்லதே நடக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்களே ஷாக் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்களே நல்லா இது பண்ண போகிறீங்க. அடுத்தவருக்கு ஒருத்தர் உதவி செய்து அவர் உங்களால் வாழ்ந்துட்டார்னு வச்சுங்களே, வரலாறுல நம்ம இடம் பெற்றுரும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இன்றைய நாள். துலா ராசி நண்பர்கள், ஸ்பீட் பிரேக் வரிசையில் துலா ராசி வந்திருக்கு இன்றைக்கி. ஒன்றா பார்த்தீங்கன்னு வச்சிங்களே, ஒன்றுமே கிடையாதுங்க. கொஞ்சம் கவனமாகவும் எல்லா இதுவும் நல்லதாக நடக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் கவனம் வேணும்ல. நம்ம எப்போவுமே வந்து வேகமாக ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ பகவான் வந்து ஒரு இடத்துல ஸ்பீட் பிரேக் கொடுப்பாரு. அது மாதிரி தான் இன்றைக்கு உங்களுக்கான கவனமாக நடந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி உண்டு. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நாளைக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகலாம். அதனால் பார்த்து போகணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வண்டியில் போகிறவங்க. அதனால் கொஞ்சம் எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. ஆஃபீஸில் பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து கவனமாக விடணும். வீட்டில் பேசக்கூடிய வார்த்தையாக இருந்தாலும் கவனமாக தான் விடணும். அதனால் இதெல்லாத்தையும் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாள். தனுசு ராசி நண்பர்கள், ஆக்சுவலி உண்மையிலே மன தைரியமாக இருக்கக்கூடிய ஆட்கள் வரிசையில் தனுசு ராசி எப்போதும் முதலிடம் இருக்குது. ஏன்னா அவர்களுக்குன்று தனி will power இருக்குங்க. அது மாதிரி பயம் என்பது அவர்களுக்கு அறவே வராது. பட் பயம் பட்டா கூட வெளியே காட்டிக்க மாட்டார்கள். எந்த ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்குள்ளாரையே வைத்து புதைத்து கொள்கின்ற அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ராசியில் தனுசு ராசி ஒன்று. உங்களுக்கு சூப்பரான நாள். நீங்கள் கவலையப்பட வேண்டாம். எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். மகர ராசி, சார் இந்த வரவு வரிசையில் லாபம் வந்தால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார் அப்படின்னா அங்கேயே திடீர்னு ஒரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க, ஒரு போனஸ் வரலாம், எது வேணால் வரலாம். நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் போனஸ் எப்போ வேணால் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு ஏதோ ஒரு அட்லீஸ்ட் வேலை முடிஞ்சு வரும்போது கையில் ஒரு நூறுரூவாயாவது எக்ஸ்ட்ரா வருவாங்க. லாபம் என்பது பணத்தில் நாளைக்கு அதிக சதவீதம் உண்டு. அதனால் அந்த பணத்தை மென்ஷன் பண்ண நல்ல நண்பர்களையும் சேர்த்துருக்குன்னு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாளைக்கு உங்களுக்கான அற்புதமான நாள். கும்பராசி கும்பராசி நண்பர்கள் நேற்று ஆக்சுவலி மூணு பேர் கால் பண்ணவங்க எல்லாம் கும்பராசி தான். எப்போவுமே எனக்கு நீங்கள் எல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க, அப்பப்போ சின்ன இது வருது அப்படின்னாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வெற்றி நிச்சயம். எந்த காரியத்தை தொட்டாலும் உங்களுக்கு ஜெயம் ஜெயம் ஜெயம்.
மீன ராசி நண்பர்கள் எப்பொழுதும் நம்மளை புகழ்ந்துட்டான்னு வச்சிங்களே, எல்லா மனிதருமே சாதாரண இயல்பு. ஆனால் மீன ராசி நாளைக்கு செய்யக்கூடிய காரியத்தை பார்த்து ஊரே புகழ்ந்த போது, அதனால் வந்து பயப்படாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக பண்ணுங்கள், கவனமாக பண்ணுங்கள், நிதானமாக பண்ணுங்கள். நாளைக்கு இந்த உலகம் போற்றும் ஒரு மனிதனாக இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க போது. அற்புதமான நாள், சூப்பரான நாள். நீங்கள் நாளைக்கு புகழ் மலையில் நினைய போகிறீங்க. நண்பர்கள் அனைவரும் இந்த பதிவை பார்த்துவிட்டு என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். வீடியோ பிடித்திருந்தால் தயவு கூர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.